பில்ட் அண்ட் டெஸ்ட்டை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க, அப்படின்னா என்ன சார்?
இந்த ஃபீச்சர் இருந்தால் நல்லா இருக்குங்க, இந்த சர்வீஸ் இப்படி கொடுத்தா நல்லா இருக்குங்க, ஆர் இந்த மாதிரி நீங்க பிரைசிங் பண்ணா நல்லா இருக்குங்க, ஒரு ஃபீட்பேக் வரும்.
ம்.
Market feedback is very very important. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்லை, அந்த ஓனருக்கு வந்து இந்த ப்ராடக்ட் பெஸ்ட் ப்ராடக்ட் அவர் ஃபீல் பண்ணுவார்.
ம். ம்.
அதுக்காக போய் என்டையர் மார்க்கெட்ல விற்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அவர் செலவு எக்கச்சக்கமா பண்ணிடுவார். நீங்க எதை கொடுத்தாலும் விரும்பி வாங்கணும்னா இருக்குன்னு தெரியணும்ல.
கரெக்ட்.
அந்த சாம்பிளிங் சொல்லுவாங்க. அந்த சாம்பிள் பண்ண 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 அந்த தொழில் முனைவோர் இருக்கார்ல, ஆண்டர்பிரனர், அவர் கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகும். இன்னைக்கு இருக்க உலகத்துல ஒரு முக்கியமான கோ டு மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜியோட எலிமெண்ட் வந்து சோசியல் மீடியா. ட்ரெண்டிங்கா சில விஷயங்களை பேசணும், அன்னைக்கு என்ன ட்ரெண்ட் இருக்கோ அதை பேசணும்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
ஆனா பிஸ்னஸ் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப ஒண்ணுதாங்க, ப்ராஃபிட்டு, லாஸு, பிராண்டு,
அவ்வளோதான்.
SIP start பண்ணணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி ஒரு 4 எபிசோட் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் சார். Nanayam Vikatan நேயர்கள் உங்கள் கண்டென்ட்டை அழகாக ரிசீவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். நல்லா நிறைய நிறைய கமெண்ட்ஸு. ஸோ இப்போ வந்து 4வது ஸ்டெப்ஸ் பற்றி நம்ம பேச போகிறோம். பில்ட் அண்ட் டெஸ்ட்டை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க, அப்படின்னா என்ன சார்? அது மைக்ரோ டு மைட்டி நம்ம எபிசோடில் அந்த செக்மெண்ட் எதுக்கானது, என்னென்ன விஷயங்கள் அதில் கவனிக்கணும்?
ஓகே, ரொம்ப thank you. Business ஆரம்பிக்க போறவங்க ஆர் பிஸ்னஸை இப்போ தான் ஆரம்பித்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு வரும்போது மைக்ரோலேருந்து எப்படி மைட்டியாக போகிறது அதான் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்னா ஸ்பார்க் ஐடியா, இன்னோவேஷன், அதுலேருந்து ப்ராடக்ட் பண்ணுவாங்க ஆர் சர்வீஸ் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா அந்த அதுலேருந்து ஃபவுண்டேஷன், கம்பெனி ஃபவுண்டேஷன் போட்டு எப்படி போகணும்னு பார்த்தோம்.
ம்.
மூணாவது வந்து முக்கியமாக லீகல் கேட்டு பார்த்தோம்.
ம்.
ரிஜிஸ்டர் பண்ணுறது, MSME register பண்ணுறது, ஸ்டார்ட் அப் இந்தியானா அங்கே ரிஜிஸ்டர் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம். இப்போ பில்ட் அண்ட் டெஸ்ட் அப்படின்னா லேப்னு அர்த்தம்.
ம். Okay.
Product ready, legally ready, market கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்.
அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு லேப்ல என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா மினிமம் வயபிள் ப்ராடக்ட், MVPன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
ம். ம்.
இந்த ஸ்டார்ட் அப்ல இருக்கக்கூடிய டெக்னாலஜி கம்பெனிலாம் இதை யூஸ் பண்றாங்க.
ம்.
ப்ராடக்டை மார்க்கெட்ல போனால் இது விலை போகும், இதை வாங்குறதுக்கு மக்கள் ரெடியா இருக்காங்க அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ணணும்ல, அதான லேப்னு சொல்லுவாங்க. டெஸ்ட் பண்ணணும்.
எஸ்.
அதை டெஸ்ட் பண்றதுக்கு உங்க ப்ராடக்டோ சர்வீஸோ சேவையோ ரெடி ஆயிடுச்சுன்னா அதை போய் ஒரு 1000 பேருக்கு நீங்க டெஸ்ட் பண்ண கொடுக்கலாம். எங்களுடைய one of the premium client ஒருத்தர், அவங்க வந்துட்டு சோம்பு அப்படி தயாரிக்கிறாங்க ஸ்ரீலங்காவில். அவங்க என்ன பண்ணாங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு 1000 பேருக்கு ஒரு நாள் நல்ல நாளாக பார்த்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த புத்தர் பிறந்த நாள் அந்த மாதிரி டேவாக பார்த்துட்டு எல்லா மக்களுக்கும் ஃப்ரீயாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க.
ம்.
வேன் எடுத்துட்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணதுக்கப்புறம் அவங்க அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மக்கள் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அதோட குவாலிட்டி, அதோட காஸ்ட்டு, ஆர் எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும். மக்கள் விரும்பி வாங்கணும்ல, நீங்க எதை கொடுத்தாலும் விரும்பி வாங்கணும்னா இருக்குன்னு தெரியணும்ல.
கரெக்ட்.
அந்த சாம்பிளிங் சொல்லுவாங்க. அந்த சாம்பிள் பண்ண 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 அந்த தொழில் முனைவோர் இருக்கார்ல, ஆண்டர்பிரனர், அவர் கான்ஃபிடன்ஸ் பில்ட் ஆகும். ஏ இந்த பொருள் விலை போகும்பா, மக்கள் வாங்குவாங்கப்பா. இப்போ எப்படி வந்து ஒரு டீசர்னு நீங்க சொல்றீங்கல்ல, இப்போ ஆடியோ வீடியோ டீசர், அதுக்கப்புறம் ஆடியோ ரிலீஸ் பண்றாங்க சினிமா மூவில, அப்புறம் படம் மெயின் படம் வருது.
எஸ். ஆமா.
அந்த மாதிரி மெயின் படம் வருவதற்கு முன்பாக சில ஸ்டெப்ஸ் செய்ய வேண்டியிருக்கு. இந்த சாம்பிள்லாம் பண்ணதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஃபீட்பேக்கை வச்சு கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதுதான் பெஸ்ட்டுன்னு நம்ம நினைக்கும் போது ஃபீட்பேக் ஒன்று வரும்.
ம்.
இல்லைங்க இது இந்த ஃபீச்சர் இருந்தால் நல்லா இருக்குங்க, இந்த சர்வீஸ் இப்படி கொடுத்தா நல்லா இருக்குங்க, ஆர் இந்த மாதிரி நீங்க ப்ரைசிங் பண்ணா நல்லா இருக்குங்க, ஒரு ஃபீட்பேக் வரும்.
ம். ம்.
Market feedback is very very important. We have to listen to market. ஏன்னா வாங்கக்கூடிய வாடிக்கையாளர் தான் நமக்கு வந்து கொடுக்குறாரு, சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அந்த ஃபீட்பேக் வச்சு கோர்ஸ் கரெக்ட் பண்ணுவாங்க ஆர்என்டியில் பண்ணி ஃபைனலாக ப்ராடக்ட் வெளில வரும். இந்த ஃபைனலாக வெளில வரும்போது இந்த சாம்பிளிங்கை வச்சு market, go to market strategy அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, GTM அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்துல EGTMன்றாங்க, அதாவது digital.
ம்.
So go to market ஸ்ட்ராட்டஜினா என்ன? நான் வந்து இப்போ சென்னையில இருக்கேன் அப்படின்னா சென்னையில எந்த ஏரியால என் பொருளை போய் நான் விற்க போறேன், அதிகமாக ஃபோக்கஸ் கான்சென்ட்ரேட் பண்ண போறேன். இப்போ எல்லாருமே பண்ற ஒரு மிஸ்டேக் என்னன்னா, ஒரு பொருள் ரெடி ஆனதுக்கு அப்புறம் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்லை, அந்த ஓனருக்கு வந்து இந்த ப்ராடக்ட் பெஸ்ட் ப்ராடக்ட் அவர் ஃபீல் பண்ணுவார்.
ம். ம்.
அதுக்காக போய் என்டையர் மார்க்கெட்ல விற்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அவர் செலவு எக்கச்சக்கமா பண்ணிடுவார்.
ஓகே.
எக்கச்சக்கமா செலவை வாரி விட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? விற்கவே விற்காது, கொஞ்சம் கொஞ்சமா தான் விற்க ஆரம்பிக்கும். நாங்க என்ன சொல்லுவோம்னா, you take one particular area, one region, one place, one location, maximum concentration அங்க கொடுங்க உங்களுடைய சேல்ஸுக்கு, கோ டு மார்க்கெட் பிளானுக்கு.
ம். ம்.
அதை நல்லா மில்க் பண்ண ஆரம்பிங்க. மார்க்கெட்ல அக்செப்டன்ஸை கொண்டு வாங்க. மார்க்கெட்ல அக்செப்டன்ஸ் ஃபுல்லா வந்ததுக்கு அப்புறம் அடுத்த லொகேஷன் எடுங்க. சேல்ஸ்ல ஒரு ஃபண்டமெண்டல் ஃபார்முலா இருக்குங்க. முதல்ல உங்க வீட்டில் நீங்க விற்கணும், அப்புறம் உங்க நைபர்ஹுட்ல விற்கணும், அப்புறம் உங்க தெருவில் விற்கணும், அப்புறம் உங்க ஏரியால விற்கணும், அப்புறம் அடுத்த ஏரியாவுக்கு போகணும்.
ம்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணும்போது கரெக்ஷன் பண்றதுக்கு எல்லா வாய்ப்பும் கிடைக்குதா?
Correct sir.
இப்போ ஆஃப்டர் ஆல் ஸ்கூல் எக்ஸாம் எடுத்தாலே ஃபைனல் எக்ஸாமுக்கு முன்னாடி Class test, quarterly half எல்லாம் வச்சு ஒரு 15-20 எக்ஸாம் பையன் எழுதிடுறான்.
எவ்வளோ test. எஸ்.
அப்புறம் தான் ஃபைனலில் போய் உட்கார வைக்கிறாங்க. அதே தான் சேல்ஸ்லையும். ஸோ பில்டு அண்ட் டெஸ்ட், இது ரொம்ப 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 எந்த ப்ராடக்டை தயாரிச்சாலும் எந்த சேவை வணிகம் பண்ணாலும் இது முக்கியமாக தேவை. இப்போ ட்ரேடர்ஸ் இருக்காங்க, இது சில பேருக்கு தேவையில்லை.
எப்படின்னா, பெரிய பிராண்ட் இருக்கு, பெரிய ஷோரூம் இருக்கு, கார் ஷோரூம் இருக்கு ஃபார் எக்ஸாம்பிள். அந்த கார் கம்பெனிக்கார அதெல்லாம் பண்ணிடுவாங்க. நீங்க என்ன பண்றீங்க, ஷோரூமுக்கு இன்வெஸ்ட் பண்ணி நீங்க இந்த கம்பெனியோட பிராண்டுக்கு ஷோரூம் போட்டிருக்கேன் அப்படின்னு பிராண்ட் பண்ணா போதும்.
ஓகே.
நீங்க ஒன்றும் பெருசா டெஸ்ட்டோ நீங்க ஒன்றும் பெரிய பில்டோ பண்ண வேண்டியதில்லை. பிராண்டை மட்டும் ரீச் பண்ணா போறோம். எந்த பிராண்டை? நான் வந்து இந்த ஏபிசி கம்பெனியோட பொருளுக்கு நான் ஷோரூம் வச்சிருக்கேன், ஆர் சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கேன், அதை அங்க இருக்கக்கூடிய லைப்ரரி சொன்னா போதும். ஆனா நீங்க மேனுஃபேக்சரா இருந்தீங்கன்னா, ப்ரொடியூசரா இருந்தீங்கன்னா, இந்த பில்டு டெஸ்ட்ன்ற இந்த லேப் ப்ராசஸ் வந்து ஃபோர்த் ஸ்டெப்பா நம்ம பார்க்கலாம்.
Super sir. Sir, இப்போ ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ங்கிற வார்த்தை யூஸ் பண்றாங்கல்ல, ஸோ அதுவும் இந்த பில்ட் அண்ட் டெஸ்ட்டும் ஒண்ணா?
ஆமா, ஆக்சுவலா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் R&D பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு பொருளே வெளில வருது.
Okay okay.
இப்போ வந்து ஒரு ஸ்பார்க் ஆகுது ஐடியா, அந்த ஐடியாலேருந்து ஃபவுண்டேஷன் ஒரு ஸ்டெப் 2ல நம்ம பேசுறோம்ல, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு R&D வரும்.
ஆமா ஆமா. ஓகே ஓகே.
ஒரு R&D பண்ணி இதுதாங்க ப்ராடக்ட், இந்த ப்ராப்ளத்துக்கு இந்த சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டாங்க, இது நிறைய பேருக்கு சால்வ் ஆக போகுது அப்படின்னு பண்ணி R&D உள்ள போவார்.
சரி. ஓகே
அங்க இன்னோவேஷன் கொண்டு வருவார். அதுதான் ஃபவுண்டேஷன் கம்பெனிக்கு.
ஓகே.
அதுல இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் தான் காம்ப்ளையன்ஸ், கவர்னன்ஸ், இந்த லீகல் மேட்டர்.
ஆமா.
அதுக்கப்புறம் building that brand, building that business by doing testing.
ம். Okay.
ஒரு ப்ராடக்டை தயாரிச்சிட்டேன், ஆர் ஒரு ப்ராடக்டை ட்ரேடு பண்றேன், ஆர் நான் ரீட்டைல் பண்றேன் அப்படின்னு சொன்னா, ஆர் ஒரு ரெஸ்டாரண்ட் ரன் பண்றேன், எல்லா செக்டாருக்கும் இது பொருந்தும்.
ம்.
அப்படின்னா இன்னைக்கு இருக்க உலகத்துல ஒரு முக்கியமான கோ டு மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜியோட எலிமெண்ட் வந்து சோசியல் மீடியா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்.
ஓகே. அது இல்லாம எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது. இன்னைக்கு ஆக்சுவலா வந்து கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல நிறைய பேரை சேர்க்கக்கூடிய குறுகிய காலகட்டத்துல லாங் லைஃபா இருக்கக்கூடிய ஒரு பெரிய அற்புதமான கண்டுபிடிப்பு தான் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அண்ட் சோசியல் மீடியான்றது, இல்லையா?
ம். Correct sir. ஒரு பிசினஸ் இப்போ ஆரம்பிச்சிட்டாலே வாட்ஸ்அப் சேனல் இருக்கா, இன்ஸ்டாகிராம் இருக்கா, Facebook இருக்கான்னு கேட்க ஆரம்பிச்சிடும்.
கரெக்ட். இப்போ Nanayam Vikatan நீங்க இவ்வளோ வீடியோஸ் பண்றீங்க, எவ்வளோ டைப் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து பேசுறாங்க, காலங்காலத்துக்கும் இந்த வீடியோஸ் இருக்க போகுது.
ம். எஸ் எஸ், கண்டிப்பா.
கரெக்டா? ஒரு தடவை யாராவது ஒரு வைரல் பண்ணி விட்டாங்கன்னா அது அதே ட்ரெண்ட்ல எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா, ஈவன் 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரெக்கார்ட் பண்ணது கூட இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல இந்த சப்ஜெக்ட் வந்து என்னைக்குமே காலத்தால் அழியாத ஒரு சப்ஜெக்ட்.
ஆமா. எஸ். ம்.
இப்போ நம்ம பிஸ்னஸ் பேசுறோம், ஆர் நிதி நிர்வாகத்தை பத்தி பேசுறோம், இதெல்லாம் காலத்தால், ஏன்னா யூனிவர்சல் பிரின்சிபிள் இதெல்லாம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பேசின அந்த போன எபிசோட்ஸ்ல கூட சொல்லியிருப்பேன், 10க்கு 10 ரூம்ல பிசினஸ் ஆரம்பிச்சாலும் இன்சூரன்ஸ் எடுக்கணும்ப்பா, பிசினஸ் இன்சூரன்ஸ் சொன்னது அது பயங்கர ட்ரெண்ட் ஆயிருச்சு.
கரெக்ட். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க ட்ரெண்டிங்கா சில விஷயங்களை பேசணும், அன்னைக்கு என்ன ட்ரெண்ட் இருக்கோ அதை பேசணும்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா பிஸ்னஸ் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் திரும்ப திரும்ப ஒண்ணுதாங்க, ப்ராஃபிட்டு லாஸு.
பிராண்டு, கேஷ் ரிசர்வ் இல்லையா, எம்ப்ளாயி டெவலப்மெண்ட், இதெல்லாம் ஸ்டாண்டர்ட் விஷயங்கள்.
அவ்வளோதான். எஸ்.
அதனால எப்போ வேணாலும் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இதை பார்க்கக்கூடிய தொழில் முனைவோர்கள் அவங்க எந்த ப்ராடக்டோ சர்வீஸோ பண்ணாலும் சோஷியல் மீடியால முதல்ல நம்ம வந்து ரீச் ஆகணும். நான் சொன்னேன் இல்லையா, சாம்பிளிங் பண்ணணும்னு சொல்றேன்.
கண்டிப்பா.
பிசிக்கல் சாம்பிளிங் ஒன்று இருக்கு, ஆன்லைன்ல பண்ணலாமே.
ம். யா.
இப்ப போல் அப்படின்னு சொல்றாங்க, நீங்க போல் வைக்கலாமே.
ஆமா. ம்.
நான் இந்த மாதிரி பொருளை தயாரிச்சிருக்கேன், ஆர் ட்ரேட் பண்றேன், ஆர் மார்க்கெட் பண்றேன், நீங்க இந்த ப்ராடக்ட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்க, என்னுடைய இந்த ப்ராடக்டோட ஃபீச்சர்ஸ் இது, பெனிஃபிட்ஸ் இது, நீங்க எத்தனை பேருக்கு இந்த ஃபீச்சர்ஸ் பிடிச்சிருக்கு, எத்தனை பேருக்கு இந்த பெனிஃபிட்ஸ் பிடிச்சிருக்கு, ஆர் உங்களுக்கு வேற ஏதாவது எக்ஸ்பெக்டட் லைன்ஸ் இருக்கா, எதிர்பார்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நீங்க பிசிக்கலா எத்தனை பேரை மீட் பண்ணி இதை செய்வீங்க?
ம். ம். ம்.
ஆனா எல்லாரும் ஃபோன் இல்லாம இல்லை, ரீல்ஸ் இல்லாம இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உங்களால அதுக்கு நீங்க செலவு பண்ண வேண்டியிருக்கும் இனிஷியலா.
ம்.
அதாவது இந்த கேம்பெயின் போய் மக்களுக்கு சேரணும் இல்லையா? ஒரு அரசாங்கம் கூட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொன்னா அது ஒரு கேம்பெயின் பண்றாங்க.
கண்டிப்பா. ம்.
அதே மாதிரி social media accounts or handles create பண்ணி அதை மார்க்கெட்ல போல் பண்ணி மார்க்கெட்டை ரீச் பண்ணி பண்ணும்போது காலகாலத்துக்கு உங்க பிராண்டும் ரிஜிஸ்டர் ஆயிடுது, அசட் பில்ட் ஆகுது, டிஜிட்டல் அசட் பில்ட் ஆகுது.
ம்.
மக்களுக்கு வந்து இனிமே உங்க ப்ராடக்ட்டை வந்து எனக்கு தெரியாதுங்க இந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்கா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க.
ம்.
அதனால இதெல்லாம் எங்க வரும் அப்படின்னா பில்ட் அண்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லேப், அந்த ஸ்டெப் 4ல வரும்.
சார் சூப்பர் சார். நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக இந்த எபிசோட்ல பேசியிருக்கீங்க. அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிறேன் சார். Thank you.
Thank you.
உங்க பணத்தை பெருக்க SIP start பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.